மடி வித்யா, அன்றைக்கி இந்த நெய் கேட்டாங்களா அரை லிட்ரு?
சொல்லுங்க மாமா. ஆமாங்க மாமா.
அது இருக்கிற வெண்ணெயில் அரை லிட்டர் நெய் உருக்கணும்னு வச்சுக்கேன், டக்கு கொடுத்துடலாம்ல.
ஆ ஆ கொஞ்சம் முக்கால் லிட்ரு பக்கத்தில் வரும் மாமா.
என்ன ஃபஸ்ட்டு சீக்கிரம் உருக்கு ஒன்று.
வணக்கம், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாம் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வந்து நெய் தயாரிப்பது எப்படின்னு பார்க்கலாம். வெண்ணெய் உருக்கிறது இந்த ப்ராசஸ் பார்ப்போம். இங்கே மாமாவோட ஃப்ரெண்டு நெய் கேட்டிருக்காங்க. நானும் நெய் உருக்கும் போதெல்லாம் வீடியோ எடுக்கணும்னு நினைக்கிறத மறந்து போயிடுது. ஏன்னா அவசரமாக எடுத்து கொடுக்குறனால இங்கே அதனால் நான் எடுக்க முடியல. இன்றைக்கி கண்டிப்பாக எடுத்து காமிக்கணுங்கிறதுக்காக எடுத்திருக்கேன். பாருங்கள், உங்களுக்கெல்லாம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். வாங்க இப்போ நெய் எப்படி தயாரிப்பதுன்னு பார்ப்போம் வாங்க.
இப்போ வந்து நம்ம எப்படி உருக்குறோம்னு பார்ப்போம் பாருங்கள். இது எல்லாத்தையும் அப்படியே போட்டிருக்கேன். கொஞ்சம் உயரமான பாத்திரமாக வச்சுக்கணும். ஏன்னா ஏன்னா பார்த்திங்கன்னா நெய் சில டைம் வந்து பொங்கி வழிஞ்சிடும். நம்ம கரெக்டான பாத்திரம் வச்சா சில டைம் பொங்கி வழிஞ்சிடும். அதுக்காக தான் இப்போ நம்ம நல்லா உருக விட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இப்போ அப்படியே உருகிட்டே வருது. இன்னும் அப்படியே சூடாக ஆக சுத்தமாக மெல்ட் ஆகி வீட்டில் வெண்ணெய் எடுத்து நெய் உருக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா உருகி நல்லா இதாகிடுச்சு. இப்போயே பாருங்கள், இவ்வளோ தூரம் இந்த அளவுக்கு வந்து பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு பொங்கி வந்து அதுக்கப்புறம் அப்படியே அடங்கும். அதனால தான் கொஞ்சம் உயரமான பாத்திரத்தில் வச்சுக்கணும். இன்னொரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் இதாகிடும். சிம்மில் தான் வச்சுருக்கேன் நான். ஹையில் வச்சா இது பதம் மாறிடும். கொஞ்சம் சிம்மில் வச்சு தான் நான் எப்போவுமே நெய் உருக்குவேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்தளவு வந்திருக்கு நல்லா. இப்போ வந்து நம்ம இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இதுக்கு தயிர், முருங்கைக்கீரை இதெல்லாம் போடுறதெல்லாம் சேர்த்து போட்டுடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தெளிவாக மாறிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து இந்த அளவுக்கு உப்பு வந்து நம்ம இந்த தயிரில் போட்டு வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சிடலாம். இது வந்து நெய்க்கு டேஸ்ட் கொடுக்கும். இந்த அளவு தயிர் ஊற்றணும். இப்போ பாருங்கள், நல்லா தெளிவாயிருச்சு. இப்போ இந்த தயிர் அப்படியே ஊற்றிடும். தயிர் எதுக்குன்னா கீழே இருக்க கசடை பூரா அது அப்படியே சேர்த்து வச்சுக்கும். எல்லா இதுலேயும் நெய்யில் கலக்க விடாது. இந்த கசடை எல்லாமே அது பிடிச்சி வச்சிரும் இந்த தயிர் வந்து. இப்போ வந்து இந்த உப்பு போட்டு வச்சுருக்கோம் இல்லையா மோர், அதை ஊற்றிடலாம். இந்த உப்பு வந்து கரையிறதுக்காக தான் மோரில் போடுறது. இப்போ கீழே வந்து பாருங்கள், அப்போயே ஃபுல்லாக கலங்கலாக இருந்துச்சு. இப்போ இந்த தயிர் ஊற்றினோன்னே எல்லாம் கீழே உட்காருது, அப்படியே கீழே செட் ஆகிடும். கசடெல்லாம் கீழே செட் ஆகிடும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து முருங்கைக்கீரையை போட்டுடலாம். நம்ம வா முருங்கைக்கீரை வந்து வாசனைக்காக நல்லாயிருக்கும். இப்போ என்னென்னா பார்த்தீங்கன்னா பாருங்கள், எவ்வளோ தெளிவாகிட்டே இருக்குது. இன்னும் கொஞ்சம் தெளிவாகிடணும். இன்னும் ஒரு அஞ்சே நிமிஷம் முடிஞ்சிடும். இப்போ இந்த முருங்கைக்கீரை இருக்கு இல்லையா, இந்த முருங்கைக்கீரை அப்படியே கொத்தோடு உள்ளே போட்டுறணும். இதை இப்போ கீழே கொஞ்சம் கலங்கலாக இருக்கு இல்லையா, நல்லா தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிடும். கீழே அந்த கசடு இருக்கிறதெல்லாம் நல்லா தெரியும். அதான் பதமே.
இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துருச்சு, தெளிவாக வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான். இது இது வந்து இப்படியே வச்சுட்டோன்னா இந்த ப இது குக்கரோட சூட்லேயே வந்து அது இன்னும் கரெக்ட் ஆகிடும். ப கரெக்ட் பதத்துக்கு வந்துடும். இவ்வளோ தான். அந்த மேலே இது நிறைய வந்துச்சுல்ல, அந்த மாதிரிலாம் இருக்காது. இதுதான் பதம். ஆஃப் பண்ணிடுறேன் நான். கொஞ்ச நேரம் கழித்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இதெல்லாம் அடங்கினோன்னே காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா தெளிவாக இருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா தெளிவாக கீழே அந்த கசடெல்லாம் தெரியுது பாருங்கள். இதுதான் ஆறிடுச்சு. இப்போ எடுத்து இதை கையோடு வடிகட்டிடணும். சூ இந்த இந்த வடிகட்டி வச்சு வடிகட்டிட்டோம்னா நெய் வந்து சூட்டில் சுத்தமாக வந்துடும். ஆறிடுச்சுன்னா அது அப்படியே பாத்திரத்தில் ஒட்டிகிட்டே இருக்கும். ஒரு பொறுக்கிற சூடு, ரொம்ப சூடு இல்லை, இது பொறுக்கிற சூடில் தான் இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வடிகட்டிடணும். இது பாருங்கள், இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி எடுத்து இந்த வடிகட்டியில் ஊற்றி ஊற்றி வடிகட்டிடணும். சுத்தமாக வடிஞ்சிடும். வடிஞ்சோடனே நல்லா ஆற விட்டு பாட்டில் பண்ணிக்கலாம். இதிலே வச்சுட்டோன்னா அப்படியே கெட்டியாயிடும், அப்புறம் எடுக்க முடியாது. சூட்லேயே ஃபுல்லாக வந்துடும். நான் ஃபுல்லாக வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சுத்தமாக வடிச்சிட்டோம். இந்த கசடு மட்டும்தான் இருக்குது, இது மட்டும்தான் இருக்குது. இதை இதில் போட்டு அப்படியே அமுத்திட்டோன்னா சுத்தமாக வந்துடும். இதில் வேறு ஒன்றுமே இல்லை பாருங்கள், சுத்தமாக. அதுக்கு தான் இந்த தயிர் ஊற்றுறது. தயிர் ஊற்றுனா அந்த இது ஃப இது பூரா கசடு பூரா கீழே நின்றும். அவ்வளோதான். வடிச்சிட்டு கொஞ்சம் நல்லா பாட்டிலில் ஊற்றுற அளவுக்கு வந்தோடனே அப்படியே மாற்றிக்க வேண்டியதான். நம்ம வடிகட்டியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம பாட்டில் மாற்றிட்டு காமிக்கிறேன். இந்த முருங்கைக்கீரை பாருங்கள், இதை எடுத்து வச்சுருக்கோம். இதை நாங்கள் சாப்பிட்ருவோம். இப்போ வந்து சூடு ஆறிடுச்சு. நம்ம வந்து பாட்டிலில் மாற்றிடலாம் நெய்யை. ஒரு லிட்டர் கம்மு
ம்.
அது போதும். அவ்வளோதான். எடுத்து மூடி வச்சிடலாம். பார்த்திங்கன்னா நல்லா இப்போ வந்து நம்ம நல்லா இந்த தண்ணியில் வச்சுட்டோம்னா நல்லா மணல் மணலாக வரும். இது இப்படியே இருக்கட்டும். நல்லா இதானோன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நெய் பாருங்கள், நல்லா உறைஞ்சிருச்சு. எந்த அளவு இருக்குன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், ஸ்பூனில் எடுத்து காமிக்கிறேன். நல்லா மணல் மணலாக எப்படி வந்திருக்கு பாருங்கள். நல்லா இது மாதிரி நெய் உருக்குனிங்கன்னா இதே மாதிரி வரும். இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
வெண்ணெய் உருக்கி நெய் எடு எடுத்ததை பார்த்தீங்க, நெய் தயாரித்ததை பார்த்தீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கடையில் வாங்குறத விட வீட்டு நெய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும். இங்கே நாங்கள் வந்து பக்கத்தில் வந்து யார் கேட்டாலும் நாங்கள் எங்கள் ரிலேஷன்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸு இந்த மாதிரி கேட்பாங்க, நாங்கள் சேல் பண்ணிடுவோம். அது மாதிரி உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா கன் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நாங்கள் கொரியர் பண்ணி விட்றோம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Like பண்ண எல்லாருக்கும் நன்றி, சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.